திருச்செந்தூர் முருகன் அருளால் நல்லதாகவே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நினைத்தது எல்லாமே நடக்கணுங்க, கேட்டது எல்லாமே கிடைக்க முருகன் அருளால் உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் யோகமாகவே மாறப்போகுது. முருகப்பெருமானுக்கு நம்ம எத்தனையோ விரதங்கள் இருந்தால் கூட இந்த கந்த சஷ்டி விரதமானது சிறப்பாக உலகம் முழுவதும் கொண்டாடும் ஒரு அற்புதமான பண்டிகைங்க. இந்த கந்த சஷ்டி முருகப்பெருமானுக்கு ஆறுபடை வீடுகள் இருந்தால் கூட அதிகமான பக்தர்கள் வருடத்தின் அனைத்து நாட்களுமே குவியும் தலங்களில் முதன்மையானது அப்படின்னு சொன்னோமா அது திருச்செந்தூர் தாங்க. திருச்செந்தூர் சென்று வந்தாலே நம்மளோட வாழ்க்கையில் பல திருப்பம் ஏற்படும். எந்த துன்பம் அப்படின்னாலுமே திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவன் திருவடியை பிடித்தாலே அந்த துன்பம் காணாமல் போய்விடும், வந்த வழியே போய்விடும் அப்படிங்கிறது அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கைங்க. கந்த சஷ்டி விரதம் துவங்கி மூன்றாவது நாளில் நம்ம இருக்கிறோம். இந்த சமயத்தில் பல பேருமே முருகப்பெருமானோட ஆறுபடை வீடுகளுக்குமே சென்று தங்கி இருந்து சஷ்டி விரதம் இருந்து வருவாங்க. இது தவிர பல முருகன் கோவில்கள்லையும் சென்று சஷ்டி விரதம் இருப்பாங்க. அந்த கந்த சஷ்டி அப்படின்னாலே நம்ம அனைவருக்குமே நினைவிற்கு வருவது முருகப்பெருமானோட இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் தலத்திற்கு சென்று அங்கே தங்கி இருந்து சஷ்டி விரதம் இருப்பதை பல பேருமே வழக்கமாக வைத்திருக்காங்க. இருந்தால் கூட பல பேருக்குமே திருச்செந்தூர் சென்று ஒரு வாரம் தங்கி இருந்து விரதம் இருப்பது ஒரு முடியாத ஒரு காரியமாக சில பேர்த்துக்கு இருக்குது. சில பேர்த்துக்கு திருச்செந்தூர் சென்று முருகனை தரிசிக்கவும் வழிபடவும் வசதி இல்லாமல் கூட இருக்கலாம். இன்னும் சில பேர் பார்த்திங்கன்னா சூழ்நிலை காரணமாக திருச்செந்தூர் செல்ல முடியாமல் கூட இருப்பாங்க. இப்படி முருகன் மீது அதிகமாக பக்தி கொண்டவங்க திருச்செந்தூர் செல்ல முடியவில்லை அப்படின்னா கூட அவங்களோட அந்த திருச்செந்தூர் முருகரோட அருளை பெறுவதற்கு எளிமையான வழிகள் இருக்குங்க. இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்குரிய மூல மந்திரங்கள் சில இருக்குது. இவற்றை பார்த்திங்களா நம்ம எளிமையான முறையில் வீட்டில் முருகப்பெருமானுக்காக நம்ம விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா முருகப்பெருமானோட முழு அருளுமே நம்ம கோவிலில் இருந்து தங்கி நம்ம வழிபாடுகள் செய்த பலனை நம்மளோட வீட்டு பூஜை அறையில் செஞ்சோம் அப்படின்னாலுமே முருகப்பெருமானோட அருள் முழுமையாக கிடைக்குங்க. இதை நம்பிக்கை இருக்கிறவங்க கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், உங்களோட வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இவற்றை கந்த சஷ்டி விரதம் இருக்கும் காலத்திலும் சரிங்க, மற்ற நாட்கள்லையுமே சரிங்க, முருகப்பெருமானை மனதார நினைத்து நீங்கள் மனதார முருகப்பெருமானோட மந்திரங்களை சொல்லி வந்தீங்க அப்படின்னா திருச்செந்தூர் முருகப்பெருமானோட அருள் பார்த்திங்களா அனைவருக்குமே கிடைக்குங்க. இந்த திருச்செந்தூர் முருகன் கோவில் ஸ்கந்தர் மூல மந்திரம் ஓ ரூம் ஸ்கந்தாய நமக, சுப்பிரமணிய மூல மந்திரம் அப்படின்னா ஹோம் ஹெமோம் சுப்பிரமணியாய நமக, குமார மூல மந்திரம் ஓம் க்ரூம் குமாராய நமக அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். இதையெல்லாம் சொல்கிறதுக்கு எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு பார்த்தோமா சரவண பவ மூல மந்திரம் கூட நீங்கள் சொல்லலாங்க.
ஓம் ஸ்ரீம் சம் சரவண பவாய நமக அப்படிங்கிறத கூட நீங்கள் சொல்லி வழிபடலாங்க. முருகப்பெருமானை நீங்கள் முழு மனதோடு நம்பி யார் ஒருவர் அவரை சரணாகதி அடைகிறாரோ, விடாமுயற்சியோடு வழிபாடு செஞ்சு கொண்டு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு முருகப்பெருமான் வேண்டிய வரத்தை எல்லாமே கொடுப்பாருங்க. மேலுமே முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறவங்க இது வேண்டும் அது வேணும் எது அப்படின்னு சொல்லி கேட்காம அவரை காண்பது மட்டுமே தன்னுடைய வேண்டுதலாக நினைத்து செய்யும் பட்சத்தில் அவருடைய வாழ்க்கையில் என்ன தேவைகள் இருக்குதோ அது அனைத்துமே கொடுத்து மகிழ்ச்சியான வாழ்க்கையும் கண்டிப்பாக முருகர் பெருமான் அருள்வாளுங்க. அந்த வகையில் கந்த சஷ்டியின் மூன்றாம் நாள் வெள்ளிக்கிழமை அன்று வருதுங்க. இந்த நாளில் பார்த்தீங்களா காலையிலையும் மாலையிலையும் இந்த ஒரு தண்ணீரை வீட்டில் தெளிக்க வேண்டுங்க. அனைத்து விதமான செல்வங்களையும் பெற முடியும் அப்படின்னு கூட நம்ப முடியுதுங்க. அந்த தண்ணீர் தாங்க மஞ்சள் தீர்த்தம். ஒரு டம்ளரில் சுத்தமான எச்சில் படாத தண்ணீரை பிடித்துக்கோங்க. அதில் பார்த்தீங்களா ஒரு ஸ்பூன் அளவிற்கு மஞ்சள் தூளை கலந்து விட்டு பூஜை அறையில் வைத்து விடுங்க. வீட்டில் வழிபாடு அனைத்தையுமே நீங்கள் நிறைவு செஞ்சதுக்கப்புறம் இந்த மஞ்சள் தண்ணீரை எடுத்து வீடு முழுவதுமே தெளிங்க. இந்த மஞ்சள் தண்ணீரை நம்ம காலையில் எப்படி தயார் செய்து தெளிக்கிறோமோ அதே போல் மாலையிலுமே நீங்கள் இதை வந்து பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யுங்க. அதுக்கப்புறமேட்டு வீட்டை சுற்றியும் வீட்டுக்குள்ளேயுமே நீங்கள் தெளிங்க. ஒருவேளை சந்தர்ப்பம் சூழ்நிலை காரணமாக ஒருவேளை தான் தெளிக்க முடியும் அப்படின்னா கூட பரவாயில்ல. வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த கந்த சஷ்டியின் மூன்றாம் நாள் பார்த்திங்களா மஞ்சள் தண்ணீரை கரைத்து இப்படி தீர்த்தமாக வீட்டில் தெளிக்கும் போது வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தடைகளுமே நீக்குவதோடு லட்சுமி கடாசம் ஏற்பட்டு சகல செல்வங்களையும் ஐஸ்வரங்களையும் முழுமையாக பெற முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானோட அருளுமே நமக்கு கிடைக்கும். கந்த சஷ்டியோட ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு விதமான முறையில் முருகப்பெருமான வழிபாடு செய்யும் வழக்கத்தை நாம் அனைவருமே வைத்திருப்போம். அப்படி வழிபாடு செய்வதோடு இந்த எளிமையான பரிகாரத்தையுமே நீங்கள் செய்யும்போது கூடுதல் பலன் உங்களுக்கு கிடைக்கும். பொதுவாகவே இந்த கந்த சஷ்டி விரதம் பார்த்திங்களா, குறிப்பாக குழந்தை பாக்கியம் வேண்டவங்க கந்த சஷ்டி விரதம் இருந்தாலே முருகனை குழந்தையாக அவதாரம் செய்வார் அப்படிங்கிறது அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை. இதைத்தாங்க சஷ்டியில் இருந்தால் அகைப்பை, அதாவது கருப்பையில் வரும் அப்படிங்கிற பழமொழியாகவும் கூட சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட புண்ணியத்தை கொடுக்கும் இந்த மகா கந்த சஷ்டி விரதம் நம்ம மேற்கொள்றதுனால நம்மளுடைய பாவங்கள் எல்லாமே தீர்ந்து நாம் நினைத்தது எல்லாமே கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் கேட்டதுமே கிடைக்குங்க. கந்த சஷ்டி தினம் முதல் சூரசம்ஹாரம் வரைக்குமே ரொம்ப எளிமையான சைவ உணவுன்னு குறைந்த அளவில் நீங்கள் உட்கொண்டு எப்போதுமே முருகப்பெருமானோட சிந்தனையிலேயே விரதம் இருங்க. மாலை நேரத்தில் பார்த்திங்களா அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று நீங்கள் தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. உங்களோட வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் நீங்கள் முருகப்பெருமான் அதாவது படம் அல்லது விக்கிரம் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா முருகப்பெருமான் படத்திற்கு நீங்கள் பூக்கள் போட்டு நீங்கள் அர்ச்சனை செய்யுங்க. மேலுமே இந்த சிலைகள் அதாவது விக்கிரம் வைத்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு வந்து நெய் தயிர் இந்த மாதிரியான அபிஷேகங்கள் நீங்கள் சந்தனம் இந்த மாதிரியான அபிஷேகங்கள் எல்லாம் செய்யணுங்க. கட்டாயம் இது செய்வது ரொம்ப நல்லது. அடுத்ததாக பார்த்தோமா தீப தூப ஆராதனை இது எல்லாமே காட்டியதுக்கப்புறம் நீங்கள் முருகப்பெருமானுக்கு உங்களோட வேண்டுதல் என்னவோ அதை மனதார உங்களோட வீட்டு பூஜை அறையில் நீங்கள் மனதார நினைத்து கும்பிட்டீங்க அப்படின்னா உங்களோட வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறுங்க. முழு மனதோட முழு நம்பிக்கையோடு நீங்கள் செய்யுங்க. உங்களோட வாழ்க்கை சிறப்பாகவே மாறும். முருகப்பெருமானோட அருளை பெறுவதற்கு ஏற்ற மிக சிறந்த விரதமாக சொல்லப்படுவது தான் இந்த கந்த சஷ்டி விரதங்க. திருமணம், குழந்தை பாக்கியம், சொந்த வீடு, நோய்கள் அனைத்துமே தீர, வேலை என எந்த குறை தீர வேணுமே அப்படின்னாலுமே முருகப்பெருமான மனதார வேண்டி மகா கந்த சஷ்டியில் விரதம் இருந்தாலே அது நிச்சயம் நிறைவேறுங்க. மேலுமே கந்த சஷ்டி விரதம் பார்த்திங்களா பல முறைகளில் கடைபிடிக்கலாம். இவற்றில் உங்களுக்கு வசதியான முறையில் நீங்கள் சஷ்டி விரதத்தை கடைபிடிக்கலாம். வீட்டில் இருந்தோ அல்லது கோவிலில் சென்று தங்கியோ கூட நீங்கள் கந்த சஷ்டி விரதம் இருக்கலாம். வீட்டில் இருந்தபடியே விரதம் இருப்பவங்க கலசம் அமைத்தோ படம் மட்டும் வைத்தோ நீங்கள் விரதம் இருக்க ஆரம்பிக்கலாம். நீங்கள் எப்படி பண்ணாலுமே உங்களுக்கு சிறப்பும். உங்களுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. வீட்டில் கலசம் வைத்து விரதம் இருக்கிறவங்க கலசத்தில் தண்ணீரை நிரப்பி வாசனை திரவியம், மஞ்சள் பொடி, ஒரு எலுமிச்சம்பழம், 1 ரூபாய் நாணயம், 2 ஏலக்காய் இது எல்லாத்தையுமே போட்டு அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா தேங்காய் மாவில வைத்து கலசம் அமைத்து கொள்ள வேண்டும். அடுத்ததை பார்த்தோமா வாழை இலை அல்லது தாம்பூலத்தில் நெல் அல்லது பச்சரிசி இது எதை ரெண்டில் எதோ ஒன்று நீங்கள் மேலே பரப்பி அதற்கு பிறகு கலசம் வைத்து கந்த சஷ்டியின் 7 நாட்களுமே நீங்கள் வழிபட வேண்டுங்க. நீங்கள் என்ன நினைத்து நீங்கள் வேண்டுதல் வைத்து நீங்கள் விரதம் இருக்கீங்களோ அதை மனதார டெய்லியுமே சொல்லி நீங்கள் வழிபாடு செய்யுங்க. படம் வைத்து வழிபடுறவங்க ஒரு பலகையில் சிவப்பு நிற வஸ்திரம் விரித்து அதன் மீது பார்த்திங்கன்னா வள்ளி தெய்வானையுடன் இருக்கும் முருகப்பெருமானோட படத்தை வைத்து நீங்கள் வழிபட வேண்டுங்க. காப்பு கட்டியும் விரதம் இருக்கலாம், காப்பு கட்டாமலும் கூட நீங்கள் தினமுமே முருகப்பெருமானுக்கு நைவேத்தியம் உங்களால் எது முடியுதோ அதை நீங்கள் நைவேத்தியமாக படைத்து கூட நீங்கள் வழிபடலாங்க. இது நிச்சயம் உங்களுக்கு நல்ல மாற்றம் இருக்கும். மேலுமே நீங்கள் பார்த்தீங்களா அக்டோபர் 22ஆம் தேதி காப்பு கட்டி கலசம் அமைத்து கந்த சஷ்டி விரதம் துவங்கியிருப்பீங்க. மேலுமே காலையில் 4 மணி முதல் 6 மணி வரைக்கும், ஈவினிங் பார்த்தீங்களா 6 to 7 மணி வரைக்கும் நீங்கள் தொடங்கியிருப்பீங்க. பொதுவாகவே விரதம் துவங்குறவங்க காலை 6 மணிக்கு முன்பாக துவங்கி விடுவது தான் ரொம்ப சரியான முறையாகவும் சொல்லப்படுது. மேலுமே காலையில் எழுந்ததுமே நீங்கள் முதல்ல குலதெய்வத்தை வணங்கிட்டு விநாயகரை வணங்கிட்டு அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிறவங்க பெரியவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு நீங்கள் விரதத்தை துவங்க ஆரம்பிக்கலாம். முதல்ல நீங்கள் என்ன நோக்கத்துக்கு நீங்கள் நிறைவேற வேணும் அப்படிங்கிறதுக்காக விரதம் இருக்கீங்களோ அதை முருகப்பெருமான்கிட்ட மனதார சொல்லிவிட்டு அந்த வேண்டுதல் நிறைவேறவும் இந்த விரதம் நல்லபடியாக முடியணும், அதன் முழு பலனுமே எனக்கு கிடைக்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு முருகப்பெருமான்கிட்ட மனதார நினைத்து வேண்டிக் கொண்டு நீங்கள் விரதத்தை துவங்க ஆரம்பிக்கலாம்.
முருகப்பெருமானுக்கு ஏதாவது ஒரு சிறப்பு சிவப்பு நிற மலர்களை சாற்றி சர்க்கரை பொங்கல், கோதுமை பாயாசம், பால் பாயாசம் இந்த மாதிரியான ஏதாவது ஒரு நைவேத்தியத்தை நீங்கள் வைத்து படைத்து கூட வழிபடலாம். நம்மளுடைய வேண்டுதலுக்கு ஏற்ற திருப்புகழை பாராயணம் செஞ்சு அதை தினமுமே காலையிலையும் மாலையிலையும் நீங்கள் சொல்லி முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. முருகப்பெருமானோட அருளால் உங்களுக்கு நல்லதாகவே நடக்கட்டும். அதே மாதிரி நீங்கள் வேண்டுதல் வைத்தது எல்லாமே உங்களுக்கு நடக்கும். முழு நம்பிக்கையோடு செஞ்சுட்டு வாங்க, நல்ல மாற்றம் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் கோவிலுக்கு சென்று கூட நீங்கள் விரதத்தை இருக்கலாம். அப்படி முடியாதவங்க நீங்கள் வீட்டில் இருந்தே கூட முருகப்பெருமானுக்காக நீங்கள் விரதத்தை இருக்கலாம். அடுத்ததாக பார்த்தோமா, இந்த 6 நாட்கள் கூட என்னால் விரதம் இருக்க முடியல அப்படிங்கிறவங்க கட்டாயம் 27ஆம் தேதி வரக்கூடிய சூரசம்ஹாரம் அந்த நாளில் நீங்கள் முருகப்பெருமானுக்காக விரதம் இருந்து வழிபட்டீங்க அப்படின்னா நல்ல மாற்றம் இருக்கும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் முருகப்பெருமானுக்காக எளிய முறையில் வீட்டில் இருந்தபடியே எப்படியெல்லாம் விரதத்தை இருக்கலாம், அப்போ நமக்கு முருகப்பெருமானோட அருளால் நமக்கு என்னென்னலாம் கிடைக்கும், நமக்கு என்னென்னலாம் நல்லது நடக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். All viewers, thank you.